ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் வந்து மகேந்திர சிங் Dhoni யை பொறுத்த வரைக்கும் வந்து சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி வந்து விளையாடக்கூடிய ஒரு பிளேயர். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து மிடில் ஆர்டரில் வந்து எந்த இடத்துல வேணாலும் வந்து களமிறக்கி விடுவார் விராட் கோலி. ஐந்தாவது இடத்துலையும் களமிறக்குவார், ஆறாவது இடத்துலையும் களமிறக்குவார், ஏழாவது இடத்துலையும் களமிறக்குவார். அந்த மாதிரி விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் தான் Dhoni. ஆனால் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஐபிஎல் சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா நான்காவது இடத்துல களமிறங்கி Dhoni வந்து விளையாண்டார். ரொம்ப ஜாலியாக விளையாண்டார், ஃப்ரீடமாக விளையாண்டார். அதே மாதிரி வந்து அதிரடியிலையும் வந்து சூப்பராக வந்து அசத்துனார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சீசனில் Dhoni யோட இடத்தை பற்றி Chennai Super Kings அணியுடைய பயிற்சியாளரான Fleming வந்து என்ன தெரிவிச்சிருக்காரு அப்படின்னா, Dhoni க்கு வந்து நாங்கள் ஒதுக்கி இருக்க இடம் வந்து நான்காவது இடம் தான். இப்போ கடந்த ஒரு பத்து மாதங்களாகவே வந்து Dhoni அபாரமான ஒரு ஃபார்மில் இருக்கார். கேதர் ஜாதவ் வேறு அணியில் இணைஞ்சிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து எங்களுக்கு கூடுதல் ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ பேட்டிங் ஆர்டரில் வந்து செம ஸ்ட்ராங்காக நாங்கள் இருக்கோம் அப்படின்னு Fleming வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் Dhoni யோட நான்காவது இடம் அப்படிங்கிறது வந்து பர்மனெண்ட்டான இடம் கிடையாது. அது வந்து போட்டியோட தன்மையை பொறுத்து வந்து மாறும். நாலாவதுலேருந்து ஏழாவது இடம் வரைக்கும் வந்து Dhoni யை எங்கே வேணால் நாங்கள் வந்து களமிறக்கி விடுவோம். நாங்கள் வந்து முதல்ல வந்து பேட் பிடிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக Dhoni நான்காவது இடத்துல வந்து களமிறங்குவார். இரண்டாவதாக பேட் பிடிச்சோம் அப்படின்னா விக்கெட் விழுகிறத பொறுத்து Dhoni யோட இடம் வந்து மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு ஸ்டீஃபன் Fleming வந்து தெரிவிச்சிருக்காரு. ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா Dhoni வந்து ஃப்ரீடமாக விளையாட விடணும், அப்போ தான் வந்து இன்னும் அவர் வந்து அதிரடி காட்டுவார். அதனால வந்து நான்காவது இடம் தான் Dhoni க்கு வந்து ரொம்ப சூட்டாக சூட் ஆகும் அப்படின்னு ரசிகர்களும் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.